DEVADHAI TV நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் திவ்யபாரதி, ஜெய் ஆயுஷ் கிளினிக்ல இருந்து. குழந்தையின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க. வரக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் எல்லாம் நல்லா இருக்கு, எனக்கு மாதவிடாய் சுழற்சி நல்லா இருக்கு, ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யமான செக்ஷுவல் லைஃப் வந்து நல்லா இருக்கு, எங்களுக்குள்ள நல்ல லவ் இருக்கு, எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு, ஃபுட்டு நாங்கள் ஆர்கானிக்கா எடுக்கிறோம், எல்லாமே கரெக்டா இருக்கு, ஆனா ஏன்னே தெரியல எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதிக் முறையில பீச்சு அப்படின்னு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. இந்த பீச்சு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெஜினல் வாஷ் பண்ணி நம்ம வெஜினல் வழியா கருப்பையில ஒரு கிளென்ஸ் பண்ணுவோம், ஒரு க்ளீன் பண்றது. இந்த ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெஜினல் பிஹெச் லெவல் வந்து மாறும். யூஸ்வலாகவே பெண்களுடைய பிஹெச் லெவல் எவ்வளோ இருக்கும் வெஜினால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அசிட்டிக்காக இருக்கும், புளிப்பு தன்மையாக இருக்கும், அது அமிலத்தன்மைன்னு சொல்லுவோம். இதே ஆண்களுடைய விந்தணுக்கள் வந்து காரத்தன்மையில இருக்கும். இப்போ ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து நம்ம போட்டோம் அப்படின்னா அது வந்து சிட்ரிக் மாதிரி இருந்துச்சுன்னா அந்த விந்தணுக்கள் வந்து அதுல இறந்துரும் இல்லைங்களா? அதே மாதிரி வெஜினாவுடைய பிஹெச் லெவல் சிலருக்கு வந்து த்ரீக்கும் கீழே போயிடும். அந்த பிஹெச் லெவல் த்ரீக்கும் கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசிட்டிக் ரொம்ப அதிகமாக இருக்கும், அமிலத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ விந்தணுக்களை வந்து அது உள்ள விடாது, கிருமிகள் நினைச்சு கொன்னுடும். ஸோ இந்த மாதிரி உள்ள போகும்போது அது டெட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனை வரும். எங்ககிட்ட வரக்கூடிய நிறைய தம்பதிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மலா இருக்கு, ஆனா குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நாங்கள் இந்த எக்ஸ்டர்னல் தெரப்பியான பீச்சு பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாசிட்டிவ் நிறைய கிடைச்சிருக்கு. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது வந்து நம்ம குழந்தையின்மைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் இல்லை ஏதாவது பண்ணணும்னா ஒரு சிறந்த சித்த மருத்துவரை அணுகுங்க. நன்றி.